துலாம் ராசி நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எல்லாரையும் சமநோக்கோட பார்க்குறீங்க. உங்களுக்குன்னே ஒரு அட்ராக்ஷன் ஒன்று இருக்குது. இந்த வாரம் அது இன்னும் மிக அதிகமாகும். அதாவது உங்களுடைய புகழ் வெளிப்படக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. பலரும் உங்களை பார்த்து இவங்க தான் தெரியுமா, இவங்க தான் அந்த அந்த நல்ல காரியத்தை செய்தவங்க, இவங்க தான் நம்ம கம்பெனிக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்தவங்க, இவங்களால் தான் நமக்கு சிறப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் செய்வீங்க. எஸ்பெஷலி அலுவலகத்தில் உங்களுக்கு வந்து உங்களுடைய உத்தியோகஸ்தானம் ரொம்ப டாப்பாக இருக்குது. இந்த வாரம் அலுவலகத்தில் புகழ் பெறக்கூடிய டைம் இது. இதனால் என்ன ஆகும், உங்களுடைய பாஸ் உங்களை கூப்பிட்டு இந்த ஊருக்கு போ, இதை செய் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் பெனிஃபிட்டும் கொடுப்பாரு. ஒரு சின்ன டூரோ ஒரு ஆன்சைட்டோ உங்களுக்கு கொடுப்பாரு. மாணவர்களாக இருந்தால் கேட்கவே வேண்டாம். நீங்கள் வந்து ஓரளவு படிச்சுட்டு கொஞ்சம் பயத்தோடு போவீங்க. ரொம்ப நல்ல எக்ஸாம் எழுதி நல்ல பாராட்ட பெறுவீங்க. உங்கள் மிஸ்ஸு, உங்கள் டீச்சர், உங்கள் வாத்தியார் இவங்க உங்களை கூப்பிட்டு ரொம்பவே பாராட்டுவாங்க. நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள், நீங்கள் வந்து உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால சுக்கிர தேவதை அப்படின்னா நீங்கள் பெண் தெய்வங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வணங்கலாம். எஸ்பெஷலி லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் செய்யலாம், சொல்லலாம். வெள்ளித்தட்டு, வெள்ளி பொருட்களை நீங்கள் பயன்படுத்துங்க. வெள்ளி டம்ளர், வெள்ளித்தட்டெல்லாம் பயன்படுத்தலாம். வெள்ளி மோதிரமோ செயினோ கூட போட்டிங்கனாக்கா ரொம்ப பெரிய ஒரு பூஸ்ட் ஆகும். உங்களுடைய பெருமையும் புகழும் மிகவும் அதிகரிக்கும், நன்மையும் லாபமும் கூடும். அதனால் துலாம் ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம்.